Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க நம்மளுடைய தமிழ். ஏன்னா அவங்களுடைய அம்மா வந்து விஷயத்த சொல்லிடுறாங்க, தமிழ் நீ கர்ப்பமாகவே இல்லைன்னு சொல்லி எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. இதை கேட்ட தமிழ் ரொம்பவே மனசு ஒடிஞ்சு போகிறாங்க. என்னம்மா சொல்கிற, ஏமா என் வாழ்க்கை இப்படி நாசம் பண்ணிட்டேன், இப்போ இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து நான் கர்ப்பமாக இருக்கேன்ற விஷயம் தெரியும், ஆனால் நீங்கள் பண்ணுற தப்புக்கெல்லாம் கடைசியில் தண்டனையை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். இந்த கல்யாணத்தில் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைன்னு நான் சொன்னேன், அதே மீறி நீங்கள் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்க, ஏதோ ஒரு நோக்கத்தில் நான் வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தணுன்றதுக்காக ஒரு வேலையை செஞ்சேன், அதனால இப்போ வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இப்போ அவங்க கிட்ட போயிட்டு நான் கர்ப்பமா இல்லைன்ற விஷயத்தை எப்படிமா சொல்ல முடியும், அதுக்கு பேசாம நீ என்ன கொன்று போட்டிருக்கலாமேன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுறாங்க. உடனே வருத்தப்பட்ட இல்லைம்மா அப்படியெல்லாம் கிடையாது, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அட்லீஸ்ட் நீ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாவது உன்னை அவங்க ஏற்றுப்பாங்களேன்ற நினச்சி தான் நான் இப்படி சொன்னேன், ஆனால் உன் வாழ்க்கை இப்படி ஆகும் நான் நினச்சி கூட பார்க்கலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே நம்ம தமிழ் வந்து இதுக்கு மேலேயோ இவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லாமல் இருக்க முடியாது, உண்மையோ கெட்டதோ நல்லதோ இல்லை என்னை வீட்டை விட்டு கூட அவங்க துரத்துட்டோம், நான் இந்த விஷயத்த சொல்ல தான் போறேன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம தமிழ் சேது கிட்ட அவங்க பிரெக்னெண்டா இல்லைன்ற விஷயத்த சொல்ல போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.